காங்கிரசுக்கு கொலைகளை தடுக்க துப்பு இல்ல ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம் இந்த தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள் ஒரு ஓட்டு கூட இந்த இந்தி கூட்டணிக்கு விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் ராமனை கும்பிடுபவர்கள் இந்து தர்மத்தை போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் நான் கோரிக்கையாகவே வைக்கிறேங்க அங்க வேறு மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம் வேறு மாநிலக்காரங்க எங்களுக்கு வேணாம் வேண்டாம் தமிழ்நாடு தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க பஞ்சாப் முதலமைச்சர் கூப்பிடுறீங்க அப்போ ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் ஹிந்திக்காரன் சொல்றீங்க ஹிந்தி தெரியாது போறான்னு பனியன் போட்டீங்கல்ல பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்க சொல்றேன் நான் நீங்க சொல்லி கேட்க வேண்டிய ராமாயணம் நான் சொல்றேங்க ராமன் சமூக சொன்னேனே சொன்ன பழத்தை வாங்கி சாப்பிட்டாருங்க பழங்குடி பெண் அதே மாதிரி அனுமன் வானரை ஒரு ராமாயணத்தின் தம்பிங்க நாளைக்கு இந்த தம்பிக்கு ஒரு ராமாயண புக்கு வாங்கி கொடுத்துருந்தேன் நான் இப்ப மருதமலை கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன் ஆனா தமிழகத்துல தொடர்ந்து இந்து மதம் நம்பிக்கை மிக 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 புண்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஒன்று பினராயி விஜயன் பெரியார் விஜயனாக மாறி ஸ்டாலினை உலக ஐயப்ப பக்தர்களின் மாநாட்டிற்கு கூப்பிட்டு இருக்கிறார் ஸ்டாலின் இங்க நாம இந்து நிகழ்வுகளுக்கு எதுக்குமே வந்தது கிடையாது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனது கிடையாது தமிழ்நாட்டுல முப்பத்தி ஐயாயிரம் கோயிலுக்கு மேல இருக்கு ஒரு கோயிலுக்கும் போனது கிடையாது ஆனா அங்க ஐயப்ப பக்தர்களின் கூட்டத்திற்கு பினராயி விஜயன் கூப்பிட்டாருன்றதுக்காக போறாருன்னா அப்ப இது என்ன நம்பிக்கை எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே ஆனா உங்களுக்கு ஓட்டுன்னு வரும் பொழுது ஸ்டாலின் அவரோட மகன் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இந்து தர்மத்திற்கு எதிராக பேசினாரு அதையும் அவர் கண்டிக்கல தொடர்ந்து இந்து தர்மத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசிருக்காங்களோ கண்டிக்கல ஆனா எப்படி எந்த தார்மீக உரிமையில் அவர் ஐயப்ப மாநாடுக்கு போவாருன்னு நான் கேக்குறேன் அதனால இது உண்மையிலேயே இந்துக்களின் மன உணர்வை மத உணர்வை உதாசீனப்படுத்துவது எல்லாத்துக்கும் மேலே இப்ப வன்னி அரசு ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு நான் கடுமையான எனது கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன் எல்லா தர்ம இந்து தர்மத்தை போற்றுகின்ற எல்லா மக்களின் சார்பாக நானும் அந்த இந்து தர்மத்தை மிக மிக தீவிரமாக போற்றும் பக்தை என்ற வகையில் அதுக்காக நான் மற்ற மதத்தை என்னைக்குமே உதாசீனப்பட்டது கிடையாது ஆனா ராமன் பிராமணர்களுக்காக ஒரு பழங்குடியினரை கொன்னார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தாரு நீ என்னன்னு கேட்டாராம் உடனே அவன் வந்து சொன்ன ஏதோ சொன்னாராம் உடனே ஒரு பழங்குடியினர் உன்ன நான் கொண்ணுவேன் உள்ள ரத்தம் அவங்க மேல படணும் நான் கொள்றேன்னு கொன்னாரான் இவர் பக்கத்துல இருந்து பார்த்தாரு அப்ப இப்ப ராமனை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல இப்ப ராமன் நம்புறீங்க ஆனா அந்த ராமன் சபரிக்கு பழம் கொடுத்த பழத்தை வர பழங்குடி பெண்ணவ வானர இயக்கத்தை சேர்ந்த அனுமனுக்கு ஒரு கூட இருந்தாரு விபீஷணனுக்கு உதவி செஞ்சாரு ஆக நீங்க என்ன பேசுறீங்க ஆக ஒரு சமதர்ம தர்மத்தை உடையவன் ராமன் சமூக நீதியை காப்பாற்றிய தலைவன் ராமன் இன்னைக்கு அவரை பத்தி பேசுற தார்மீக உரிமையில நான் ஆணவ கொடை கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பு இல்லை அதை வச்சுக்கிட்டு நீங்க ராமன் ஆணவ கொலையை தடுக்க முடியாதது காரணம் ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா முத நீங்க உங்க ஆட்சி அது சட்டையும் கொண்டு வரல சட்டம் கொண்டு வர்றதுக்கு ராஜஸ்தான்ல சட்டம் இருக்கு யூபி ஹரியானால என்ன சட்டம் இருக்கு தெரியுமா ஆணவ கொலை நடந்ததுன்னா பாஸ்போர்ட் ஸ்பெஷலா அதை ஆண்டு ஆளுகின்ற ஒரு மாநிலத்துல அங்க இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அங்க போய் கூட பார்க்க உங்களால முடியாது ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம் இந்து தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள் ஒரு ஓட்டு கூட இந்த இந்திய கூட்டணிக்கு விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் ராமனை கும்பிடுபவர்கள் இந்து தர்மத்தை போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் நான் கோரிக்கையாகவே வைக்கிறேங்க சும்மா இந்து மதத்தை போட்டு பிராமணர்களுக்காக ராமன் பழங்குடியினரை கொன்னாருன்னு சொன்னா என்ன பேசுறீங்கன்னு நீங்க சொல்ற ஆக இது மிக மிக மோசமான ஒரு கருத்து போதும் ஆணவ கொலை தடுக்கிறது உங்க ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க கூட்டணிக்காக கூல கும்பிடு போட்டு உட்கார்ந்து இருக்காதுங்க கூட்டணிக்காக எதை வேணாலும் போராட்டம் நடத்துங்க ஆணவ கொலை ஏன் நடக்குது முற்றிலுமாக ஆணவ கொலை நடப்பதற்கு இந்த மாநில அரசின் தான் காரணம் சட்ட தான் காரணம் ஆணவ கொலைக்கு ஸ்டாலின் அரசுதான் காரணம் அழுத்தி சொல்லுவேன் என்னைக்கோ உள்ள ராமன் காரணமா ஸ்டாலின் காரணம் இல்லையா அதனால இது பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் சமூக நீதி காத்தார் நீங்க ராமாயணத்தை முடிச்சா படிங்க அவ்வளவு சீக்கிரம் அது நீங்க படிங்கப்பா நான் கொடுக்கறேன் நான் கொடுக்கறேன் ஒரே நிமிஷத்துல சொல்லு ராமன் நான் நீங்க சொல்லி கேட்க வேண்டிய ராமாயண ராமங்க நான் சொல்றேங்க ராமன் சமூக நான் உங்களை சொன்னேன் சபரிட்ட பழத்தை வாங்கி சாப்பிட்டாருங்க பழங்குடி பெண் அதே மாதிரி அனுமன் ஒரு வானரை ஒரு ராமாயணத்தை தம்பிங்க நாளைக்கு இந்த தம்பிக்கு ஒரு ராமாயண புக்கை வாங்கி கொடுத்துருங்க ராம சும்மா ரெண்டு வார்த்தையிலலாம் ராமனை படிக்க முடியாது ராமனை முழுசா படிங்க கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுமா நான் அண்ணாதுரைக்கும் கலைஞருக்கும் ராமனை பத்தி மோசமா பேசுறதுக்காக பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக ராமாயணத்தை படிக்க ஆரம்பிச்சேன் நான் நாத்திகா நானவன் ராமனை படிக்க படிக்க ஆர்த்திகா நான் மாறேன்னு சொன்னார் கண்ணதாசனே மாறும் பொழுது உங்களுக்கு ஒரு ராமாயண புக்கை கொடுக்க சொல்றேன் இல்லன்னா நாளைக்கு வன்னியரசுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ராமாயண புக்கை

மற்ற மாநிலங்களிலும் சேர்ந்து ஆட்சி செய்கிறோம் அத்த மற்ற மாநிலங்களுக்கு அனுசரணையா பேசுனா இந்திக்காரனுக்கு அனுசரணையா பேசுறேன் இன்னைக்கு எந்த விதத்துல பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க பஞ்சாப் முதலமைச்சரை ஏன் கூப்பிடுறீங்க ஏன் நீங்க பீகார்ல ராகுல் காந்தியோட பாத போய் கலந்துக்க போறீங்க ஹிந்தி போடா தெரியாது போடான்னு பனியனை போட்டு போங்க நான் சொல்றேன் உதயநிதி ஸ்டாலின் ராகுலோட பீகார் பாத யாத்திரைக்கு போகும்போது வட இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி தெரியாது போட போட்டீங்கல்ல போங்க அதான் சும்மா எல்லாம் எல்லாத்துக்கும் அகில இந்திய இமேஜ் வேணும் நாங்க அகில இந்திய கட்சி எங்களுக்கான சகோதரர்கள் இன்னொரு மாநிலத்துல இருக்காங்க அவங்களுக்காக பேசுனா உடனே இந்திக்கார கட்சி நீ தமிழுக்கு எதிரானவ இந்தி இசை எல்லாம் போடுங்க ஆனா இன்னைக்கு கூட சொல்றேங்க தமிழை நிலை நிறுத்துவது நாங்க தாங்க மரியாதைக்குரிய பாரத முதலமைச்சர் சொல்றாரு தமிழகம் முகமூடி போட்டு வர முடியாதான் சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகம் அவங்களுக்கு வெக்கமா இல்ல ஒரு தமிழனை எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள் தமிழ்நாட்டுக்காரரை தவிர இது எங்கேயாவது நடக்குமா சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கிறாரு பீகார் ஒத்துக்குது மகாராஷ்டிரா ஒத்துக்குது மத்திய பிரதேசம் ஒத்துக்குது காஷ்மீர் ஒத்துக்குது மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் ஆனா அவர் பிறந்து வளர்ந்து நாற்பது ஆண்டு கால அரசியல் செய்த ஒரு மாநிலத்திலோட ஒரு முதலமைச்சர் தமிழக முகமூடியாம் தமிழக முகமூடியில உங்களோட தமிழ் பற்று என்ற முகப்பூடிதான் கிழித்து எரியப்பட்டு கொண்டிருக்கிறது மூப்பனார் வேட்டி கட்டிய மூப்பனார் ஜனாதிபதி ஆகக்கூடாது தமிழ் தமிழ் பேசுவோம் ஆனா தமிழர்கள் பிரதமர் ஆகக்கூடாது அதே மாதிரி ஒரு தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் அவருக்கும் போட மாட்டீங்க இன்னைக்கு இந்த மண்ணை சார்ந்த அண்ணன் சிபிஆர் இந்தியா முழுவதும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மண்ணில் சார்ந்த சில சுயநல அரசியல்வாதிகளை தவிர சமூக நீதி பாதுகாக்க யாருங்க சமூக நீதி பாதுகாக்கிறவரா ஆனா அண்ணன் சிபிஆர் அவர்கள் சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பிறந்தவர் உங்களுக்கு வேணும்னா எப்படி வேணாலும் நீங்க தமிழக மக்களிடம் நான் ஒன்றே கேட்டுக்கொள்கிறேன் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுக இந்தி கூட்டணிக்கு எந்த அருகதையும் கிடையாது ஏனென்றால் அவர்கள் சமூக நீதி இல்லாத ஒருவரை ஆதரிக்கிறார்கள் ரெட்டி சமூகத்தை சார்ந்த ஆதரிக்கிறாங்க ஒண்ணு அதுக்காக நான் சமூகத்தை சொல்லல கொடுக்க வேண்டாம் நான் என்ன சொல்றேன் மதிப்பிடல ஆனா அதே நேரத்துல நான் சொல்றேன் நீங்க தமிழன்னு நாங்க கேக்குறோம்ல அது ஒரு விஷயத்துல அதே அவர் வந்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு அவரு வந்து நக்சல்களுக்கு ஆதரவா இருந்தாரு அப்படின்னு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்ன உடனே இவருக்கு நீங்க ஆதரவு கொடுக்கும் பொழுது சமூக நீதியின் பாதுகாவலராக இருக்கின்ற சமூகத்தில் பிறந்த ஒருவரை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி இரண்டாவது கேள்வி தமிழர்கள் என்று சொல் ஏன்னா சமூக நீதி காவலர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள முடியாது ஏன் ஏன் எதுக்கு நான் அதை சொன்னேன்னா நீங்க சமூக நீதி யாரு சொல்றீங்க அந்த சமூகத்தை பிறந்தவரை விட்டுட்டு நீங்க சமூக நீதியை பற்றி சொன்னார்ன்றதுக்காக பிறந்தாரை விட்டுட்டு சமூக நீதியை பற்றி சொன்னார்னு ஒருவரை நீங்க ஆதரிக்கிறீங்க பாருங்க அதற்காக நான் சொன்னேன் அதுக்காக ரெட்டி சமூகத்தை எதிர்த்து நான் தயவு செய்து மறுபடியும் நான் சொல்றேன் எல்லா இல்ல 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 எல்லா சமூகத்தையும் சொல்லும் போது சமூக நீதி பாதுகாக்கப்படுகின்ற அந்த இனத்துல சமூகத்துல பிறந்திருக்காரு அவர் சமூக நீதிய பத்தி பேசினார்னு மட்டும் சொல்றாங்க புரியுதா அதனால நான் சொன்னேன் அதனால சமூகத்தை எதைக்குமே நான் சொன்னதுல தயவு செய்து அப்படி போடாதுங்க ஜாதியை பத்தி நான் பேசல ஏன்னா சமூக நீதியில் பிறந்தவர் அந்த பிறந்தவர் ஆனா சமூக நீதியை பத்தி பேசினவரை சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க ஒண்ணு ரெண்டாவது நான் சொல்றேன் தமிழர்களுக்கு நாங்கள் காவலாளர்கள் தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல தமிழர்களுக்கு நாங்க பாதுகாவலன்னு சொல்றீங்கல்ல ஆனா தமிழர்களை ஒன்று குவித்த திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஒன்று இன்னொன்று பச்சை தமிழனான அண்ணன் சிபிஆர் அவர்களை நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் அதனால் தமிழ் பற்று என்ற தமிழ் பற்றாளர் என்று முகத்திரை கிழிகிறது இன்னொன்று நாங்கள் வேறு மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம் வேறு மாநிலக்காரங்க எங்களுக்கு வேணாம் வேண்டாம் தமிழ்நாடு நாடு தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க அப்போ ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் ஹிந்திக்காரன்னு சொல்றேன் ஏன் சொல்றீங்க ஹிந்தி தெரியாது போறான்னு பனியன் போட்டீங்கல்ல பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்கன்னு நான் சொல்றேன் நான் தமிழ்நாட்டு காரி நான் தமிழ்நாட்டு பத்தி பேசுறேன் தமிழ் நான் காரி தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன் முத தமிழ்நாட்டுக்காரன் ஏன் தமிழ்நாட்டுக்காரன் ஏன் ஏன் ஆதரிக்கலன்னு நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டுக்காரர நான் ஏன் ஆதரிக்கலன்னு கேக்குறேன் ஏன்னா தமிழுக்குன்னு தமிழுக்குன்னு நீங்க தானே பேசிட்டு இருக்கீங்க அதே சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னாருன்னா இன்னொரு மொழியை பேசுறது தப்பு இல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு மும்மொழியை அவர் ஆதரிக்கிறாரு நீங்க மும்மொழியை ஆதரிக்கல அதனால நான் என்ன சொல்றேன்னா நீங்க தமிழ் முகம் முகமூடி அணிந்து கொண்டு சிபிஆர் வருகிறாருன்னு என்ன அர்த்தங்க இந்த மண்ணில இருந்து கேட்கிறேங்க தமிழ் முகமூடினா என்ன தமிழர் கிடையாத அவரு தமிழ் இல்லாதவர் முகமூடி போட்டு வர்றாரா தமிழ் பற்று என்ற உங்க முகமூடி கிழித்து எளியப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து அதனால தெலுங்கு காங்கிரஸ் தெலுங்கு அப்படின்ல நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு அது ஏன் ஆதரிக்கலன்னு கேக்குறோம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் ஆனா அதே சந்திரபாபு நாயுடு சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தார் நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெடி அது அறிவிக்கிறீங்க எப்ப அறிவிக்கிறீங்க முதலே அறிவிச்சிட்டீங்களா ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதலே அறிவிச்சிட்டாரு நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நீங்க சுதர்சன் ரெடி அறிவிக்கிறீங்க ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல ஏன் திருச்சி சிவாபு அறிவிக்கல ஆஹ் உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் கிடையாதா என்ன சொன்னாங்க சொல்றேன் நான் என்ன தமிழ் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்தார்களாம் அப்பா மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதுக்காக தமிழ் வேட்பாளரை செஞ்சிருவீங்க இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல ஏன் கேட்கல சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி எந்த மாற்று கருத்தும் இல்ல இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான் வந்தது இல்ல மயன்சாமி அண்ணாதுரை ஏன் சிதம்பரம் கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது இந்திய கூட்டணியும் தமிழரை தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை நீங்க தமிழ் வெறியன்னு பேசுறீங்க அதுக்காக நான் சொல்றேன் அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல தமிழரை ஆதரிக்கல அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பத்தி பேசுவதற்கோ தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்ல விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும் அவ்வளவுதான் அதனாலதான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன் ஏன்னா பாஜக உள்ள வந்துடும் உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா பாஜக நிச்சயமா வச்சு வெற்றி பெறுவோன்றதும் எந்த மாற்று கருத்துமல்ல மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு நான் இப்ப இதை போட்டுருங்க நான் தாவேகாவை பத்தி பேசினேன்னு வச்சுக்கோங்க இதை எல்லாத்தையும் விட்டுட்டு மலையை புடிச்சு டாவேகாவை பத்தி பேசி முடிச்சி அச்சுனாங்க பிரச்சனையே இல்ல இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான் வன்னி அரசு பேசுனதும் ஸ்டாலின் ஐயப்பா கோயிலுக்கு போறதும் ஐயப்ப மாநாடு போடுறது தான் அதனால இப்ப நான் விஜய் பத்தி பேச மாட்டேன் அதோட தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்கு சரி போய் பார்க்க சொல்லுங்க இப்ப விதேசத்தில் தங்கர் மேல என்ன ஆசைன்னு நான் கேட்கறேன் எத்தனை நாள் விடுதலை தங்கரை போய் தேடி கிடிச்சிருந்தாங்க இவங்க அது தெரியலன்னா தெரியாம இருந்துட்டு இந்தியா நூலகத்துக்குமே நான் என்ன கேட்கறேன் அப்போ அண்ணன் சிபிஆர் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆகுதுல கசக்குதான் ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வாய்ப்புக்குரிய மோடி அவர்கள் டங்கரை போய் தேடும் கேளுங்க பாருங்க யாரும் அதெல்லாம் நாங்க சொல்லி வேட்பாளர் சம்பந்தி பேச முடியும் ராஜினாமா செய்த துணை ஜனாதிபதிக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அதுக்கப்புறம் ஜனாதிபதியை பத்தி வாய்ப்பு இருக்கா துணை குடியரசுக்கு ஆதரவு கொடுங்க அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்வீங்க சமூக நீதி எங்க தேடி தேடி கண்டுபிடிப்பாரு பள்ளி நிகழ்ச்சியில எங்க என்னெல்லாம் பேசுறாங்க அவரு அவரோட நம்பிக்கை சொன்னாரு அவர் நம்பிக்கை பேசினாரு அதுக்கப்புறம் பின்வழி வந்ததுன்னு பேசிருக்காரு அதனால ஆமா அறிவியா விஞ்ஞானமும் இணைந்ததாங்க விஞ்ஞானமும் இணைந்தது விஞ்ஞானம் மெய்ஞ்மும் இணைந்ததான் முதல்ல நீங்க மன்னிய அரசுக்கு முதல் பதில் சொல்லுங்க அங்க அனுராக் தாக்கூருக்கு போயிட்டீங்க அதான் ஸ்டாலின வந்து நீ கள்ளக்குறிச்சிய பாரு இல்ல நான் வந்து ராங்கநேரியில வர கொலைய பாருன்னா உடனே மணிப்பூரை பாரு உத்தரப்பிரதேச பாரு மத்திய பிரதேசத்தை பாரு நேத்து ஒரு வரலட்சுமி செத்து கிடக்குறாங்க அவங்க போய் பாக்கல நீ ஷாப்பிங் போறீங்க சினிமா பாக்குறீங்க என்னங்க நடக்குதுங்க